அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய அமுத மொழிகளிலே நாம் பார்க்க இருப்பது சுந்தரகாண்டத்தில் உள்ள ஒரு அருமையான சுபாஷிதத்தை. வாருங்கள். யः ஸமுத்பதிதं क्रोधं க்ஷமயைவ நிரஸ்யதி யதோரகஸ்த்வचं ஜீர்ணா ஸ வை புருஷ உச்யதே। யः ஸமுத்பதிதं क्रोधं க்ஷமயைவ நிரஸ்யதி யதா உரகः த்வச்சம் ஜீர்ணா ஸ வை புருஷ உச்யதே। இதன் பொருள், எவர் ஒருவர் சகிப்புத்தன்மையால் தன் கோபத்தை நிராகரிக்கிறாரோ அவரே உண்மையில் புத்திசாலித்தனமானவர். எப்படி ஒரு பாம்பு அதன் சிதைந்த வெளிப்புறத் தோலை அகற்றிவிட்டு புதிய தோல் ஒன்றை எடுத்து அணிகிறதோ அதுபோல என்கிறது இந்த சுபாஷிதம். ஆகவே சகிப்புத்தன்மையை வளர்த்து கொள்ளுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.